வணக்கம் மக்களே. விஜயை ஒரு வழி ஆக்கிட்டாங்க. என்னென்ன வழியில் அவருக்கு கஷ்டம் கொடுக்க முடியுமோ, என்னென்ன வழியை அவரை கார்னர் பண்ண முடியுமோ, எப்படி எப்படிலாம் ஒரு சின்ன ஓச்சி கட்டணுமோ அந்தந்த அளவுக்கு உண்டான வேலைகளை ரொம்ப நேர்த்தியாக செஞ்சிட்டு இருக்காங்க. இப்பேற்பட்ட சூழ்நிலையில் நம்ம தமிழகத்துடைய துணை முதல்வராக இருக்கக்கூடிய மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இரண்டு நாட்களுக்கு முன்பு அவருடைய முகநூல் பதிவில் ஒரு பதிவை போட்டிருக்காரு. அது பதிவாக ஒரு பாசமலையா அப்படிங்கிறது எனக்கு ஒரு சந்தேகமாக இருக்குது. அதுவும் குறிப்பாக தல அஜித் புகழ்ந்து அவரை வந்து மிக பயங்கரமாக புகழ்ந்து, அஜித் வந்து தமிழ்நாட்டுக்கு கிடைத்த ஒரு வரம், அஜித் வந்து மிக திறமையாக செயல்பட்டு இருக்காரு, அஜித்துடைய தேவை நமக்கு தேவை அப்படிங்கிற மாதிரிலாம் மிக கடுமையாக புகழ்ந்து நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் ஒரு மிகப்பெரிய நீண்ட நெடிய பதிவை போட்டிருக்காரு. அதுவும் குறிப்பாக அந்த car race F one car ரேஸில் அவர் மிகப்பெரிய அளவில் பங்கேற்று வெற்றிகளை குவித்து கொண்டு வருகிறார். இதனால் அஜித் தரப்பும் அஜித்துடைய ரசிகர்கள் தரப்பும் மிகப்பெரிய அளவில் அதை கொண்டாடிட்டு இருக்காங்க. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் அதுவும் குறிப்பாக நடிகர் விஜய் வந்து இந்த கரூர் சம்பவத்தில் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கார். பொதுமக்களுமே மிகப்பெரிய அளவில் ஒரு துயரத்தில் இருக்காங்க. ஸோ இந்த நேரத்தில் உதயநிதி ஸ்டாலினுடைய இந்த ஒரு பதிவு வந்து ஒரு பேசு பொருளாக இருக்குது. இந்த நேரத்தில் அவர் ஏன் இந்த ஒரு பதிவை போடுறாரு? விஜயை இந்த மாதிரி ஒரு பக்கத்தில் வச்சு செஞ்சிட்டு இருக்காங்க, இந்த பக்கத்தில் உதயநிதி தல அஜித்தை புகழ்ந்து புகழ்பாடி பேசிக்கிட்டு இருக்காரு. இதற்கு பின்னால் எதுவும் ஒரு அரசியல் சூட்சமம் இருக்கா? தல அஜித்துடைய ரசிகர்களுடைய வாக்கை திமுக குறிவைக்குதா? அஜித் ரசிகர்களுடைய வாக்கு திமுகவிற்கு கிடைக்குமா? இப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு விவாதம் சமூக வலைதளத்தில் போயிட்டு இருக்கு. திடீரென்று அஜித் மேலே உதயநிதிக்கு என்ன பாசம், அதை பற்றி தான் நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். நடிகர் அஜித் எல்லாராலையும் செல்லமா தலை அப்படின்னு ஸ்டைலாக அழைக்கப்படக்கூடிய ஒரு மனிதர் தான் நடிகர் அஜித். அவருக்கு என்று ரசிகர் மன்றங்கள் கிடையாது. அந்த ரசிகர் மன்றங்கள்லாம் அவர் கலைத்து விட்டார். உங்கள் வாழ்க்கையை வாழுங்கப்பா, எனக்காக வாழாதீங்க, உங்கள் வாழ்க்கையை பாருங்கள், சினிமாவை சினிமாவாக பாருங்கள் அப்படின்னு சொல்லி பேசக்கூடிய ஒரு யதார்த்த மனிதர், ஒரு நல்ல மனிதர். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அவரை வந்து இரண்டு நாட்களுக்கு முன்பு தமிழகத்துடைய துணை முதல்வராக இருக்கக்கூடிய மாண்புமிகு திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அவரை புகழ்ந்து பாராட்டி ஒரு மிகப்பெரிய பாராட்டு பத்திரத்தை தன்னுடைய முகநூலில் பதிவிட்டிருக்கார். என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடிகர் அஜித் அந்த எஃப் ஒன் ரேஸில் பங்கேற்று வெற்றியை குறித்திருக்கார். அதுக்கு மிகப்பெரிய ஒரு வாழ்த்துக்கள். தமிழகத்துக்கு அவருடைய தேவை, அவருடைய சேவை தேவை, தமிழகத்தில் அவர் ஒரு மிக முக்கியமான நபர், பாராட்டுதலுக்குரிய நபர்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு பாராட்டு பத்திரத்தை போட்டிருக்காரு. ஸோ இந்த நேரத்தில் ஏன் இந்த மாதிரி ஒரு பாராட்டு, அதுவும் குறிப்பாக அஜித்தை புகழ்ந்து உதயநிதி பேசுறதுக்கு என்ன அவசியம்? இந்த பக்கம் விஜய் ஒரு மிகப்பெரிய துயரத்தில் இருக்கார். கரூரில் ஒரு மிகப்பெரிய அசம்பாவிதம் நடந்திருக்கு. கிட்டத்தட்ட நாற்பத்தோரு மக்கள் தங்களுடைய இன்னுயிரை இழந்திருக்காங்க. இந்த நேரத்தில் ஏன் இந்த மாதிரி ஒரு புகழ்ச்சி, அதுவும் குறிப்பாக தலையோடைய அந்த கார் ரேஸ் பந்தயத்தில் அவர் வெற்றி பெற்றதை வைத்து ஏன் இந்த மாதிரி ஒரு பாராட்டு பத்திரம் போடணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லார் மத்தியிலுமே எழுது. அரசியல் கூர்நோக்கர்கள் மத்தியிலுமே அந்த கேள்வி எழுந்திருக்கு. ஒரு பக்கம் விஜய்க்கு தொந்தரவு கொடுக்குறாங்க, இன்னொரு பக்கம் அஜித்தை பாராட்டி பேசுகிறார். ஸோ இதையெல்லாம் பார்க்கும்போது திமுக அஜித் ரசிகர்களுடைய வாக்குக்கு, அதாவது ஓட்டுக்கு குறி வைக்கிறதா, அஜித் ரசிகர்களை திமுக தன்னுடைய பக்கம் இழுக்க பார்க்கிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்திருக்கு. இதற்கு சமூக வலைதளத்தில் இருக்கக்கூடிய பதிவுகள், அதுவும் அஜித் ரசிகர்களுடைய பதிவுகளை நம்ம பார்க்கும்போது என்ன தெரிய வருது அப்படின்னா, நான் தலை ரசிகன் தான், ஆனாலும் இந்த டைம் என் ஓட்டு விஜய்க்கு தான் அப்படிங்கிற மாதிரி பல்வேறு அஜித் ரசிகர்கள் அவங்களுடைய கோபத்தையும் அவங்களுடைய தாபத்தையும் அவங்களுடைய விரக்தியையும் அவங்களுடைய முகநூல் பதிவில் பதிவு பண்ணிட்டு வர்றாங்க. அதுவும் குறிப்பாக இந்த கரூர் சம்பவத்திற்கு பிறகு மிகப்பெரிய அளவில் நடிகர் விஜய்க்கு மக்கள் மத்தியில் ஒரு எழுச்சி ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான் மிக முக்கியமான விஷயம். அதாவது பொல்லாதவன் படம் பார்த்துருப்பீங்க, நடிகர் தனுஷ் நடித்த பொல்லாதவன் படத்தில் அதில் கிஷோர், நடிகர் கிஷோர் வந்து ஒரு வார்த்தை அழகாக சொல்லுவார். என்ன சொல்லுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பையனுக்கு பயம் இல்லைப்பா, அவன் கண்ணில் பயம் இல்லை, அவனெல்லாம் அப்படியே விட்டுறணும், அவனெல்லாம் நோண்டக்கூடாது அப்படின்னு சொல்லுவார் டேனியல் பாலாஜி முன்னாடி. ஸோ அதே விஷயத்தை தான் நான் இங்கே சொல்கிறேன். விஜய்க்கு பயம் இல்லை, விஜயை நோண்டுனீங்க அப்படின்னா உங்களுக்கு தான் அது ஒரு ரிவர்ஸ் ஆக்ஷனாக மாறும். ஸோ அந்த விஷயம்தான் தற்போது சமூக வலைதளங்களில் நடந்து கொண்டிருக்கு. அதாவது திமுகவுக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு அலை சமூக வலைதளங்களில் எழுச்சி அடைந்திருக்கு. அதுவும் குறிப்பாக இளைஞர்கள் மத்தியில் அந்த அலை எழுந்து கொண்டிருக்கு. மிகப்பெரிய ஒரு போர் வந்து சமூக வலைதளத்தில் நடந்துகிட்டு இருக்குன்னு சொன்னால் மிகையல்ல. ஒவ்வொரு தரப்பும், குறிப்பாக ஒவ்வொரு டிவிக்கே தொண்டனும் ஒரு விர்ச்சுவல் வாரியராக மாறி தன்னுடைய தலைவருக்கு ஏற்பட்ட அநீதிக்கு பதில் கிடைக்கலையே, அவர் இந்த மாதிரி பண்ணிட்டாங்களே அப்படின்னு வெகுண்டெழுந்து மிகப்பெரிய அளவில் சமூக வலைதளத்தை ஒரு ஆயுதமாக பயன்படுத்தி போர் தொடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் நிதர்சனம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் எப்படா வரும், வெறிய வச்சு தீர்த்துக்கலாம் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் இருக்காங்க. இதுதான் நிதர்சனம். ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் உதயநிதிக்கு என்ன அவசியம்? திடீர்னு ஏன் இந்த கரிசனம் தல அஜித் மேலே, திடீர்னு ஏன் இந்த பாசம், ஏன் இந்த பாசம் பொத்துட்டு பீறிக்கிட்டு வருது அப்படிங்கிற கேள்வி எல்லாருக்கும். இது இயல்பான கேள்வி தானே. அதாவது சோழியங்குடுமி சும்மா ஆடுமா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதே போலத்தான் கிராமத்தில் ஒரு சொலவடை உண்டு. அதே போலத்தான் திடீரென்று அஜித் மேலே என்ன பாசம்? ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரசியல் கணக்குத்தான், ஒரு அரசியல் சித்து விளையாட்டுத்தான். விஜயோட ரசிகரோட ஓட்டு இனிமேல் திமுக பக்கம் வராது. ஸோ அப்படி தெரிந்து கொண்ட திமுக எப்படியாவது தல ரசிகர்களை இழுப்போமா, அஜித் ரசிகர்களை இழுப்போமா, அவங்க மூலமாக நம்ம ஏதாவது ஓட்டுகளை பெறுவோமா அப்படிங்கிற ஒரு ஆதாயத்துக்கு அவங்க வர்றாங்களோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் தோன்றுது. அரசியலை பொறுத்த வரைக்கும் எல்லாமே கால்குலேஷன் தான். எந்த ஒரு இதுவுமே வந்து அவங்க அரசியல்வாதி செய்யக்கூடிய எந்த ஒரு ஈச் அண்ட் எவ்ரி ரியாக்ஷன் அதுக்கு வந்து அவங்க வந்து ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். ஸோ அதன் அடிப்படையில் என்னை பொறுத்த வரைக்கும் உதயநிதி ஸ்டாலினுடைய இந்த பதிவை நான் வந்து ஒரு அரசியல் கண்ணோட்டத்தோடு தான் பார்க்குறேன். கண்டிப்பாக அவர்கள் வந்து தல அஜித் ரசிகர்களை திமுக பக்கம் இழுப்பதற்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிற மாதிரி தான் பார்க்குறாங்க. நடிகர் அஜித்துக்கு திமுக அரசு ஒரு விருது அறிவித்தால் கூட ஆச்சரியப்படுவதற்கில்லை. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க அந்த ஒரு மிகப்பெரிய ஒரு அந்த எலெக்ஷன் மூடுக்கு திமுக வந்துட்டாங்க, எலெக்ஷன் வைப்ரேஷனுக்கு அவங்க வந்துட்டாங்க அப்படிங்கிறது தெரியுது. அதுவும் குறிப்பாக கரூர் சம்பவத்திற்கு பிறகு திமுக மத்தியில் ஒருவித அச்சம் இருக்குது அப்படிங்கிறது தான் மிக முக்கியமான விஷயமாக பார்க்குறேன். நேற்று மாலை தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் நடிகர் விஜய் அந்த கரூர் சம்பவத்தால் இன்னுயிரை நீத்தவங்களுடைய குடும்பத்துக்கு ஃபோன் பண்ணி கிட்டத்தட்ட பத்துலேருந்து பன்னிரெண்டு நிமிடம், அதிகபட்சமாக பதிமூணு நிமிடம் வரைக்கும் பேசியதாக நமக்கு தகவல் வருது. ஸோ அவங்களை மிகப்பெரிய அளவில் ஆறுதல் படுத்தியிருக்காரு. இந்த நிகழ்வு நடக்கும்போது யாரும் இதை வீடியோ எடுக்கக்கூடாது, ஃபோட்டோ எடுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு உத்தரவு வந்து மேலிடத்திலிருந்து வந்திருக்கு. ஸோ அதன் அடிப்படையில் விஜய் தனித்தனியாக ஒவ்வொரு குடும்பத்தினையும் தொடர்பு கொண்டு அந்த குடும்பத்தினுடைய எல்லா உறுப்பினர்களையும் நேரடி அவங்களுடைய ரத்த உறவுகள்கிட்ட பேசி மிகப்பெரிய ஒரு ஆறுதலை தெரிவிச்சிருக்கார். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த அரசியல் சித்து விளையாட்டு அப்படிங்கிறது தொடர்ந்து கொண்டே தான் இருக்கும். எப்படி விஜயை எந்த அளவுக்கு ஓரங்கட்டலாம், எந்த அளவுக்கு கட்டங்கட்டை ஓச்சு கட்டலாம் அப்படிங்கிற அந்த வேலைகள் இனியும் தொடரத்தான் செய்யும். விஜய் அதையெல்லாம் எதிர்கொண்டு வெற்றி பெறணும் அப்படிங்கிறத நம்முடைய பார்வையாக இருக்குது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நடிகர் அஜித்தை புகழ்ந்து உதயநிதி பேசிய அந்த பதிவு, போட்ட பதிவு அப்படிங்கிறது ஒரு அரசியல் கண்ணோட்டத்துடன் கூடிய பதிவு தான் அப்படிங்கிறத பார்க்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.